செய்திக்கதம்பம்.
இன்றைய செய்திக் கதம்பத்தில் ஒரே நாடு ஒரே தேர்தல் குறித்து சென்னை தனியார் கல்வி நிறுவனத்தில் மத்திய நிதி அமைச்சர் திருமதி nirmala seethaaaaraman ஆற்றிய உரை, ராமேஸ்வரம் புதிய பாம்பன் ரயில் பால திறப்பு விழா குறித்து மத்திய அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் சென்னையில் செய்தியாளர்களுக்கு அளித்த பேட்டி மற்றும் மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள் இடம்பெறுகின்றன. ஒரே நாடு ஒரே தேர்தல் குறித்த நிகழ்ச்சி இன்று சென்னையில் தனியார் கல்வி நிறுவனத்தில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார் மத்திய நிதி அமைச்சர் திருமதி nirmala seethaaaaraman. அவர் பேசுகையில்,
ஒரே நாடு ஒரே தேர்தலை பத்தி பேசுறதுல எனக்கு மிகவும் மகிழ்ச்சி. இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல்ங்கிறது இன்ஃபேக்ட் ஒரு பத்து வருஷமா பலவித சபைகள்ல பலவிதமான எக்ஸ்பர்ட் கமிட்டிஸ்ல பேசப்பட்ட விஷயம்தான். நாட்டு நலனுக்கோசம் சில விஷயங்கள் நம்ம முன்னெடுத்து வரும்போது அதுல கொஞ்சம் பாரபட்சம் இல்லாம அரசியல் ரீதியா யோசிக்காம, இன்னைக்கு எனக்கு அதுல இருந்து என்ன ஆதாயம்னு யோசிக்காம அந்த நாட்டின் எதிர்காலத்திற்கு எது நல்லதுன்றதை யோசிச்சுக்கிட்டு முழுமையான ஆதரவு கொடுக்காட்டியும் கண்மூடித்தனமா எதிர்ப்பு தெரிவிக்காம இருந்தாலே ஒரு பெரிய மக்களுக்கு ஆற்றுகிற தொண்டு அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த One Nation One Election ஐ ரொம்ப முக்கியமாக கருதுறேன். சரி, இது ஏதோ புதுசா மோடி ஐயா எடுத்துட்டு வராரா? இல்லைங்க. இந்த நாட்டுல நைன்டீன் செவன்டிஸ் வரைக்கும் ஆல்மோஸ்ட் டில் சிக்ஸ்டீஸ் பக்கா பார்லிமெண்ட் எலெக்ஷனோட அசம்பிளி election நடக்குங்க. இது ஏதோ புதுசா ஐடியா இல்லை. அப்ப நடந்துச்சு. அப்ப நடந்துட்டு இருந்த போது யாருக்கும் எதிர்ப்பு இல்லை, இப்பதான் எதிர்ப்பா? சரி, இது இடையில இருந்த காலகட்டத்துல இதை பத்தி பேசலையா? பேசணும். இப்ப கூட நம்ம பேசுற One Nation One எலெக்ஷன்ங்கிறது நாட்டின் பாராளுமன்றத்துக்கும் நம்ம சட்டசபைக்கும் நடக்கக்கூடிய தேர்தல் ஒரே டைம்ல நடந்தா நல்லதுங்கிறமே தவிர panchayat, urban local body, municipalities, எங்க வார்டு கவுன்சில் அதை எல்லாத்தையும் சேர்த்து போட்டு ஒரே election நடத்துங்கன்னு சொல்லலை. இது பார்லிமெண்ட்டுக்கும் அசம்பிளிக்கும் உரிய One Nation One Election தான் நம்ம பேசுறது. ஸோ ரெண்டு பில்லு மூலமா இந்த சட்டத்தை எடுத்துட்டு வர்றதுக்கு முயற்சி பண்றோம். ஒண்ணு வந்து கான்ஸ்டிடியூஷனுக்கே அமெண்ட்மெண்ட். என்னது? சைமல்டேனியஸ் எலெக்ஷன்ஸ் நடத்தணும்னு சட்டத்துல சில மார்க்குகள் எடுத்துட்டு வரணும். அதே மாதிரி ஸ்டேட் அசம்பிளிஸ்ங்கும் போது எது? Puducherry, Jammu Kashmir, national capital territory, New Delhi. So நான் பாராளுமன்றத்துக்கும் அசம்பிளிக்கும் ஒண்ணுங்கும் போது இந்த யூனியன் டெரிட்டரிஸ் வித் அசம்பிளி அதுங்களுக்கும் கூட பண்றதுக்கு ரெண்டு விதமான சட்டம். ஸோ ஒன்னு constitutional amendment which is one twenty ninth amendment. அது பாஸ் ஆகும்போது ஒன் டுவெண்ட்டி நைன்த் அமெண்ட்மெண்ட்னு அந்த வருஷத்தை மாத்திரம் ஆயிடுச்சு. சரி, யூனியன் டெரிட்டரிஸ் அமெண்ட்மெண்ட் பில் அதுவும் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர்.
இது சடனா யாரோ ஒரு நாலு அதிகாரிகள் உட்காந்துட்டோ இல்ல பிரதமர் ஐயா அவரோட அமைச்சர்களோட உட்காந்துட்டோ பேசி எடுத்த முடிவு இல்லைங்க. பலவித ஸ்டேஜஸ்ல பலவித குழுமங்கள் இதை பத்தி பேசியிருக்காங்க. சும்மா விரிவா உங்களுக்கு நான் சொல்லாம ஹைலைட் பண்றேன் அதை எதெல்லாம். ஒரு ஹை லெவல் கமிட்டி இதை பத்தி தீவிரமா ஆராய்ச்சி எடுத்திருக்காங்க. முதல்ல இருபத்தி ஒன்பதுல நடக்கக்கூடிய பார்லிமெண்ட் எலெக்ஷனுக்கு அப்புறம்தான், அதாவது இன்னைக்கு நம்ம இருக்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல, போன வருஷம் election ஆச்சு. பார்லிமெண்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நடந்த எலெக்ஷனுக்கு அப்புறம் பார்லிமெண்ட்டுக்கு திருப்பி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல தான் election. அந்த எலெக்ஷனுக்கு அப்புறம் தான் ஜனாதிபதி இந்த One Nation ஒன் எலெக்ஷனோடைய ப்ராசஸ ஆரம்பிப்பாங்க. ஸோ நாளையிலேருந்தே இந்த ப்ராசஸ் வந்துட போறதா அப்படின்னா ஸ்டேட் அசம்பிளிஸ் எல்லாத்தையும் ரத்து பண்ணிடுவீங்களா? அப்போ நாங்க இப்பதானே எலெக்ஷன்ல ஜெயிச்சு வந்திருக்கோம், அப்போ எங்களை ரத்து பண்ணிட்டீங்கன்னா ஜனநாயக உரிமை என்ன ஆயிடுது, ஓட்டோட வேல்யூ என்ன ஆயிடுது அப்படின்னு முழு விவரம் தெரியாம பேசுறவங்களுக்கு நம்ம சொல்லணும், இல்லைங்க அப்படி இல்லைங்க, இந்த ப்ராசஸ் இருபத்தி ஒன்பது பார்லிமெண்ட் எலெக்ஷனுக்கு அப்புறம் தான் ஜனாதிபதி அவர்கள் ஆரம்பிச்சு வைப்பார். அதனால ஒரு எயிட்டி டூ ஏ அப்படிங்கிற ஒரு செக்ஷனை இன்சர்ட் பண்றோம். அந்த அண்ட் ஆல்சோ அதோடு சேர்த்து eighty three, one seventy two, three twenty seven இது எல்லாத்தையும் இன்ட்ரடியூஸ் பண்றதுனால அசம்பிளி பார்லிமெண்ட் எல்லாத்துக்கும் ஒரே லைன்ல எடுத்துட்டு வர்றதுக்கான முயற்சி அப்போலேருந்து தான் ஆரம்பிக்கும். எலெக்ஷன் கமிஷனுக்கும் இந்த சட்ட திருத்தங்கள் மூலமாக அதிகாரம் உங்களுக்கு கிடைக்கும். சைமல்டேனியஸா பார்லிமெண்ட்டுக்கும் அசம்பிளிக்கும் election நடத்துறதுக்கான அதிகாரம் அவங்களுக்கு அப்பதான் கிடைக்குது. இருபத்தொன்பது லோக்சபா எலெக்ஷனுக்கு அப்புறம் ராஷ்டிரபதி ஜனாதிபதி அதை ஆரம்பிக்கும் போதுதான் எலெக்ஷன் கமிஷனுக்கும் அந்த அதிகாரம் கிடைக்கும். அந்த அதிகாரம் கிடைச்ச பிறகு இந்த சஜஷனை கொடுத்ததும் ஒரு ஹை லெவல் கமிட்டி இதை பத்தி தீவிரம் ஆராய்ந்து அறிந்து அவங்க சொன்ன ரெக்கமெண்டேஷன் மேலதான் இது நடக்குது. அந்த ரெக்கமெண்டேஷன் மூலமாக என்ன ஆயிடுதுன்னா ஒரு பிக்ஸ்டு சிஸ்டம் வருது. அந்த பிக்ஸ் சிஸ்டம் மூலமா பார்லிமெண்ட்டுக்கும் லோக்சபாவுக்கும் அசம்பிளிஸ்க்கும் ஒரே சமயம் election நடத்துறதுக்கு. இது ராஜ்யசபாவுக்கு அப்ளை ஆகாது இப்போதைக்கு இல்லை. இந்த டிரான்சிஷன்ங்கிறது என்னங்க? சோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல ஜனாதிபதி மூலமா ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னா ரெண்டாவது எயிட்டி டூ ஏன்னு சொன்னேன்னா அது டிரான்சிஷனல் ப்ரொவிஷன், அதன் மூலமா தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது எலெக்ஷனுக்கு அப்புறம் ஆரம்பிக்கிறாங்க இந்த ப்ரோசஸ். அதுக்கப்புறம் எலெக்ஷன் கமிஷனுக்கு அதிகாரம் கிடைக்குது. ஒரு ரெண்டாவது கிளாஸ் மூலமாக எல்லா ஸ்டேட் அசம்பிளியோட காலகட்டங்களையும், அதாவது டென்யூர் ஒரே லைன்ல எடுத்துட்டு வர்றதுக்கு, ஒரு அலைன்மெண்ட்ல எடுத்துட்டு வர்றதுக்கான முயற்சி அப்போலேருந்து ஆரம்பிச்சு லோக்சபா டேர்மோட ஸ்டேட் அசம்பிளியோட டேர்மும் அலைன் ஆகிறதுக்கான முயற்சி, ரெண்டாயிரத்தி முப்பத்தி நாலு ஜெனரல் election டைம்ல தான் அலைன்மெண்ட் ஆகுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது எலெக்ஷனுக்கு அப்புறம் ராஷ்டிரபதி அதை ஆரம்பிக்கிறாங்க.
ராமேஸ்வரம் புதிய பாம்பன் ரயில் பால திறப்பு விழா நாளை நடைபெறவுள்ளது. இதுகுறித்த முன்னேற்பாடுகளை ஆய்வு செய்வதற்காக ரயில்வே அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் தமிழகம் வந்தடைந்தார். இதுகுறித்து சென்னை விமான நிலையத்தில் செய்தியாளர்கள் சந்திப்பில் அவர் பேசும்போது,
Is one of the most important bridges in the country. In the history of railways, this is going to be the first vertical lift bridge constructed in sea waters, and this is one of the greatest uh, architectural marvels for the Tamil history, Tamil culture, and the ancient Tamil civilization and Tamil language. This is something very, very important for all of us. After the cyclone, when the old bridge had got damaged and the old bridge had completed its uh, very long period of existence, this new bridge, Honorable Prime Minister Shri Narendra Modi ji has done very meticulous follow-up, and he has really, really guided us to construct something which will be very unique in its architecture and engineering and connects the people. So that architecture has been done. It will be inaugurated tomorrow by our Honorable Prime Minister.
மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள். இலங்கை அரசின் உயரிய இலங்கை மித்ர விபூஷன் விருது தமக்கு வழங்கப்பட்டுள்ளது நாட்டின் நூற்று நாற்பது கோடி மக்களுக்கும் கிடைத்த பெருமையாகும் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். பரீக்ஷா பே சர்ச்சா உரையாடலின்போது பிரதமர் திரு நரேந்திர மோடி நிர்ணயிக்கப்பட்ட காலக்கெடுவுக்குள் தேர்வுகளை முடிக்க வழிகாட்டினார். இதற்கான உதவிக்குறிப்புகளை பிரதமர் தேர்வெழுதியோர் மத்தியில் பகிர்ந்து கொண்டதோடு முந்தைய ஆண்டுகளின் தேர்வு வினாத்தாள்களை பயிற்சி செய்வதன் முக்கியத்துவத்தையும் வலியுறுத்தினார். இதுகுறித்த வீடியோ தொகுப்பை மத்திய கல்வி அமைச்சகம் தமது சமூக வலைதள பக்கத்தில் பகிர்ந்துள்ளது. கடந்த இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு ஏப்ரல் ஐந்தாம் தேதி தொடங்கப்பட்ட ஸ்டாண்ட் அப் இண்டியா திட்டம் பொருளாதார வலுவூட்டல் மற்றும் வேலைவாய்ப்பு உருவாக்கத்தில் கவனம் செலுத்தி நாட்டின் அடிமட்ட அளவில் வேலைவாய்ப்பை உருவாக்குவதாக மத்திய தகவல் ஒலிபரப்பு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. ராமேஸ்வரத்தில் கட்டப்பட்டுள்ள புதிய பாம்பன் ரயில் பாலம் நாளை பிரதமர் திரு நரேந்திர மோடியால் திறந்து வைக்கப்பட உள்ள நிலையில் இதுகுறித்த சிறப்பு வீடியோ தொகுப்பை ரயில்வே அமைச்சகம் பகிர்ந்துள்ளது.
இத்துடன் இன்றைய செய்திக்கதம்பம் நிறைவு பெறுகிறது.